கந்தர் அந்தாதி பாடல் எண் 46 முதல் 50 வரை. செருக்கும் பராக வயிராவதத் தெய்வ யானை மணஞ் செருக்கும் பராக தனந்தோய் கடம்ப செகமதநூல் செருக்கும் பராக மநிரு பனந்தத் தெளிவியம்பு செருக்கும் பராகம் விடுங்கடை நாளும் திடம்பெறவே… திடம்படு கத்துங் கெடீர் கன்ம லோகச் சிலுகுமச்சோ திடம்படு கத்துந் திரித்தம்பு வாலி உரத்தும் பத்துத் திடம்படு கத்துந் தெறித்தான் மருக திருகுமும்ம திடம்படு கத்துங்க நகங் குனித்தவன் சேயெனுமே… சேயவன் புந்தி வனவாச மாதுடன் சேர்ந்தசெந்திற் சேயவன் புந்தி கனிசா சராந்தக சேந்தவென்னிற் சேயவன் புந்தி வனிப்பானு வெள்ளிபொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாற வேதரும் சேதம் இன்றே… சேதகம் ஒன்று மனாதியுந் தாதையுந் தேடரியார் சேதகம் ஒன்றும் சதங்கையங் கிண்கிணி செச்சையந்தாள் சேதக மொன்றும் வகைபணியாய் இனித் தீயவினைச் சேதகம் ஒன்று அறியா துழல்உயிர்ச் சித்திரமே… சித்திரம் மிக்க னவில்வாழ் வனத்தெளி யுந்தவவா சித்திர மிக்க னெறிக்கழிந் தேற்கினிச் செச்சைநல்வி சித்திர மிக்க தனக்குறத் தோகை திறத்தமுத்தி சித்திர மிக்க வருளாய் பிறவிச் சிகையறவே.